June 14 Trichy யில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் முனைவர் thol thirumavalavan அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக VCKவிலிருந்து மாநில கருத்தியல் பரப்பு துணை செயலாளர் வழக்கறிஞர் திரு மோசஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு Trichy யில VCK சார்பில் மதசார்பின்மை காப்போம் அப்படிங்கிற தலைப்புல வந்துட்டு ஒரு மாநாடு நடைபெற இருக்குது. இதுல வந்து குறிப்பா பாத்தீங்கன்னா Thiruma அவர்கள் பேசும்போது பேரணி நடக்க இருக்கு, அதுல வந்துட்டு நீல கலர் கோட் அணிந்து வந்துட்டு வரப்போறாங்க பேரணியில அப்படின்னு சொல்லி மிக முக்கியமான ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இந்த முன்னெடுப்பு எதுக்காக எடுக்கப்படுது, இதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கிறீங்க?
உடை அரசியல் என்பது இந்தியா முழுவதும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு ரோலை பிளே பண்ணுது. ஸோ இன்றைக்கு இந்த கோட் சூட் அணிஞ்சு வாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் நீங்க வந்து ஒரு 10,000 பேர் நீங்க வந்து கோட் சூட் போட்டுட்டு நடங்கன்னு சொல்லிட்டு தலைவர் சொன்ன அந்த அந்த அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இன்னைக்கு நீங்க மயிலாப்பூர் சைட்லாம் போய் பாத்தீங்கன்னா மனுஷ நாகரிகம் அடைகிறதுன்றது உடையோட வந்து மிக நெருக்கமான தொடர்புடையதா இருக்கு. ஸோ மயிலாப்பூர் சைட்ல, டி நகர் சைடு, நங்கநல்லூர் சைடு, இந்த சைட்லாம் நீங்க போய் பாத்தீங்கன்னா உடை மேல இருக்கக்கூடிய சட்டை அணியாம இருக்கிறதே வந்து பெருமையா சொல்லக்கூடிய ஒரு குரூப் இருக்காங்க. ஸோ அதுக்கு அது வந்து பெருமை கிடையாது. அதாவது நம்மளுடைய நாகரிகம் அடையிறதுன்றதே வந்து உடை வந்து நம்மளுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பிளே பண்ணுது. ஸோ அப்ப கோட் ஷூட் அணிஞ்சிட்டு நம்ம வரணும் அப்படிங்கிறது வந்து புரட்சியாளர் அம்பேத்கரை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஐடென்டிட்டி அது. ஸோ புரட்சியாளர் அம்பேத்கர் ஏன் கோட் சூட்டோடு வந்து இந்தியன் பாலிடிக்ஸ்ல வந்து பல மீட்டிங்ல அவர் பங்கேற்கும் பொழுது கோட் சூட்டோட ஏன் அவர் பங்கேற்றாருன்னா அதுக்கான ஒரு அரசியல். இங்க வந்து உடைங்கிறது ஒரு குறிப்பிட்ட செக்டாருக்கு வந்து மறுக்கப்பட்டிருந்தது. அவங்க இப்படிதான் ட்ரெஸ் பண்ணணும், அவங்க இந்த ட்ரெஸ் எல்லாம் போடக்கூடாது, அப்படி போட்டா அது குற்றம் அப்படின்ற ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருந்தது. அப்போ அதெல்லாம் மாத்தி புரட்சியாளர் அம்பேத்கர் இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல எல்லாருக்கும் எல்லா விஷயங்களையும் பின்பற்றுறதுக்கான ஒரு சுதந்திரத்தை கொடுக்குறாரு. ஸோ அதன் அடிப்படையில நம்ம ஒரு கோட் சூட் போட்டுக்கிட்டு வரோம் அப்படிங்கிறது புரட்சியாளர் அம்பேத்கரை, அதுவும் அந்த blue coat, white shirt, red tie அதோட நம்ம வந்து இந்த பேரணியில பங்கேற்கணும்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் சிந்தனை அடிப்படையில வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் தான், நம்ம யாருக்கு எதிரானவர்கள் எல்லாம் பாஜகவுக்கு எதிரானவங்க, பாஜகவுடைய சிந்தனைக்கு எதிரானவங்க. அதை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு என்ன தெரியும்னா, இப்ப நான் மோசஸ் கோட் ஷூட் அணிஞ்சிட்டு வரேன்னா நான் மோசஸா அவங்களுக்கு தெரிய மாட்டேன், என்னுடைய உடை வந்து புரட்சியாளர் அம்பேத்கரை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு யூனிஃபார்மிட்டியா அதை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து தலைவர் அதை சொன்னாங்க. யாருக்கு எதிரான ஒரு முன்னெடுப்புன்னா பாஜக, பாசிசம், RSS சித்தாந்தத்தை தாங்கி இருக்கிறாங்கல்ல, அவங்க இந்த உடை அரசியல் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தல் கொடுக்கும் அப்படின்றதுனால இது வந்து இது இப்படிலாம் இருக்கணும், நம்மளுக்கு வந்து எதை அவன் போடக்கூடாது, எதை நீ செய்யக்கூடாதுன்னு சொல்றானோ அதை மீறி நம்ம அதை போடணும், நம்ம அதை செய்யணும். அதை டிஃபெண்ட் பண்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அவன் சொல்லக்கூடிய விஷயத்தை உபே பண்ணாம எதிர்த்து செய்யக்கூடிய பாலிடிக்ஸ் ஒண்ணு இருக்குல்ல. சோ அதை வந்து முன்னிறுத்தி தான் வந்து தலைவர் அதை சொன்னாங்க. அதனாலதான் விடுதலை சிறுத்தை கட்சியில இன்னைக்கு நம்ம வந்து பங்கேற்கக்கூடிய ஏராளமான தோழர்கள் வந்து கோட் சூட்டோட பங்கேற்கிறாங்க. அதுவும் அந்த ப்ளூ கலர்ன்றது வந்து புரட்சியாளர் அம்பேத்கரை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கலர். கோட் சூட்ன்றது தான் இந்தியன் பாலிடிக்ஸ்ல புரட்சியாளர் அம்பேத்கரை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ சட்டை அணியாம இருக்கிறது வந்து பெருமை கிடையாது, புனிதம் கிடையாது, அது ஒரு உயர்ந்த ஒரு ஐகான் கிடையாது. கோட் சூட் போட்டு மிடுக்கா புரட்சியாளர் அம்பேத்கர் மாதிரி வந்து நம்ம காட்சி அளிப்பதுதான் நம்மளுக்கான வந்து ஒரு பெருமை, ஒரு ப்ரைட் அப்படின்றத உணர்த்துவதற்காக தான் வந்து அந்த ஒரு ட்ரெஸ் கோடை வந்து தலைவர் சொன்னாங்க. அது தலைவர் வந்து அதை வந்து மேண்டேட்ரி அப்படின்னு சொல்றதை விட அதை ஒரு ஒரு போற போக்குல தான் அதை சொன்னாரு. ஆனா அந்த விஷயத்த பெரும்பான்மையான இங்க இருக்கக்கூடிய விசிகால இருக்கக்கூடிய பெரும்பான்மையான தோழர்கள் உள்வாங்கி அதை அதுக்கு ஒரு தனி எஃபோர்ட் போட்டு அதுக்கு ஒரு தனியை செலவு பண்ணி அதுக்கு ஒரு பட்ஜெட் பண்ணி எல்லாருமே அதை வந்து இன்னைக்கு கோட் சூட்டோட பங்கேற்று போறாங்க. இது பெரிய லெவல்ல ஒரு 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 காட்சியா இருக்கும். இப்போ இந்தியன் பாலிடிக்ஸ்ல தமிழ்நாட்டு மற்ற லெவல்ல மட்டுமே இது பேசும் பொருளா ஆகாது. ஒரு இந்தியா முழுவதும் இது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு பேசக்கூடிய ஒரு விஷயமா மாறும். ஏன்னா அது அத்தனை பேர் கோட் ஷூட் போட்டுக்கிட்டு அங்க பங்கேற்கும் பொழுது இந்தியா முழுவதுமே அதை பேசுவாங்க. என்ன எல்லாரும் பேரணி போயிருக்கிறாங்க, ஆனா கோட் ஷூட் போட்டுக்கிட்டு யாரும் இது வரைக்கும் பேரணி முன்னெடுத்தது கிடையாது. ஸோ அப்போ அது ஒரு வித்தியாசமான முயற்சி, பாசிசத்துக்கு எதிரான ஒரு முயற்சியா தான் வந்து நாங்க விசிகாவை முன்னெடுத்திருக்கிறாங்க.
ரைட். இந்த மாநாட்டுடைய டேக்லைனா பார்க்கும்போது மதம் மக்களுக்கானது அரசியலுக்கானதல்ல அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. இந்த நேரத்துல வந்துட்டு மதசார்பின்மை மாநாடு அப்படிங்கிறத வச்சு நடத்துறதுக்கான அவசியம் என்ன இருக்குது? அந்த டேக்லைன், அதாவது மதம் மக்களுக்கானதா அப்படின்னு சொல்ற விஷயத்துல எப்படி புரிஞ்சுக்கிறது மேம்?
அதாவது கான்ஸ்டியூஷன் வந்து ஒரு இண்டிவிஜுவலுக்கு வந்து ரிலீஜியஸ் ஃபெய்த் இருக்கலாமான்னு கேட்டா இருக்கலாம், அதை பர்மிட் பண்றாங்க. ஸோ அது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அவன் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா ஸ்டேட்டுக்கு ரிலீஜியன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் கான்ஸ்டியூஷன் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். Secularism அப்படின்றது வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய பேசிக் ஸ்ட்ரக்சர். ஸோ பேசிக் ஸ்ட்ரக்சருக்கு அகேன்ஸ்டா ஒரு விஷயம் நம்ம நடக்கிறோம் அப்படின்னா அது offence against Indian constitution. So secularism, மதச்சார்பின்மை வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு கோட்பாடா இருக்குல்ல, அதை பிஜேபி என்ன பண்றாங்கன்னா அதை சுத்தமா வந்து அடித்தொழிக்கக்கூடிய ஒரு வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப கூட வந்து அவங்க பிரதமர் மோடி அவர்கள் வந்து பிரைம் மினிஸ்டரான ஆரம்ப காலகட்டத்துல ஒரு அறிவியல் மாநாட்டுல கலந்துக்கிட்டு என்ன சொன்னாரு, பிளாஸ்டிக் சர்ஜரி வந்து முதல் முதல்ல எங்க நடந்ததுன்னா இந்தியாவில தான் நடந்தது. அதுக்கு எக்ஸாம்பிள் விநாயகரை வந்து மேற்கோள் காட்டிட்டு சொன்னாங்க. ஸோ சரஸ்வதி நதியை தேடுவதற்கான பல்லாயிரம் கோடி ரூபாய் வந்து இந்தியன் மணியை, அதாவது கவர்மெண்டோடைய பணத்தை வந்து செலவு செய்யறாங்க. ஸோ அப்போ இவங்க விஷயமே என்னன்னா, கான்ஸ்டியூஷன் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்களோ அந்த விஷயத்தை வந்து இவங்களுடைய பொலிட்டிக்கல் பெனிஃபிட்டுக்காக செய்யறாங்க. ஸோ இதெல்லாம் இந்து மக்களுடைய நலன் இருக்கா? ஸோ இந்து மதத்தை வந்து நாங்க பாதுகாக்க வந்திருக்கிறோம்னு சொல்றாங்கல்ல, ஸோ அப்ப இந்து மக்களுடைய நலனுக்காக இது செய்யறாங்கன்னு கேட்டா அதுவும் கிடையாது. கிட்டத்தட்ட இந்து மக்களுடைய ரிலீஜியஸ் ஃபெய்த் இருக்குல்ல, அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடிய வேலையை தான் பாஜக தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கு. அப்போ இந்தியாவுக்கு வந்து ஒரு ஸ்டேட் ரிலீஜியன் அப்படின்றத வந்து கூடாதுன்றது வந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்து மட்டும் கிடையாது. காந்தி அந்த கருத்தோடு உடன்பட்டார். புரட்சியாளர் அம்பேத்கரும் மகாத்மா காந்தி அவர்களும் நேர் எதிராக நிறைய விஷயங்கள்ல முரண்பட்டாங்க. ஆனா அவங்க உடன்பட்ட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியாவுக்குன்னு ஒரு ஸ்டேட் ரிலீஜியன் கூடாது அப்படின்னாங்க. ஏன் அப்படி கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, இந்தியாவில ஸ்டேட் ரிலீஜனா ஏதாவது ஒரு ரிலீஜன் நம்ம அறிவிக்கணும் அப்படின்னா எந்த ரிலீஜன் அறிவிக்கலாம்னா, இங்க மெஜாரிட்டி பீப்புள்ஸ் ஃபாலோ பண்ணக்கூடிய ரிலீஜியனா ஹிந்து ரிலீஜன் தான் இருக்கு. அப்போ ஹிந்து ரிலீஜியனை நீங்க ஸ்டேட் ரிலீஜனா நீங்க அலோவ் பண்ணீங்கன்னா கான்ஸ்டிடியூஷனுடைய அந்த பேசிக்கா இருக்கக்கூடிய அந்த அவங்க கான்ஸ்டிடியூஷன் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு அகேன்ஸ்டான ஒரு பிரின்சிபலை தான் இந்து மதம் வந்து கோட்பாடை கொண்டிருக்கிறாங்க. இப்போ there is no discrimination based on religion. மதத்தின் அடிப்படையில பாகுபாடு பார்க்க கூடாது, சாதி அடிப்படையில பாகுபாடு பார்க்க கூடாது, ஜெண்டர் அடிப்படையில பாகுபாடு பார்க்க கூடாதுன்னு இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனா ஹிந்து மதம் என்ன சொல்லுது? ஸோ பேசிக்காவே அந்த மதம் வந்து ஒரு கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் உள்ளடக்கிய ஒரு மதமா இருக்கு. அப்ப அந்த மதத்தை ஒரு ஸ்டேட் ரிலீஜனா நம்ம அறிவிச்சிட்டோம்னா இந்தியாவில இருக்கக்கூடிய சிறுபான்மையினருடைய நலன் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குள்ளாக்கப்படும். அப்படின்றதுனால இந்தியாவுக்கு ஸ்டேட் ரிலீஜன் கூடாது அப்படின்றத secularism அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல புரட்சியாளர் அம்பேத்கர், மகாத்மா காந்தி, அன்னைக்கு இருந்த வந்து டெமோக்ராட்டிக் லீடர்ஸ் எல்லாருமே உடன்பட்டாங்க. பிஜேபி என்ன பண்றாங்கன்னா ஹிந்து மக்களுடைய நலனுக்காக தான் நாங்க வந்து இயங்குறோம் அப்படின்ற மாதிரி தங்களை போர்ட்ரேட் பண்ணிக்கிட்டு உண்மையிலேயே அந்த மக்களுடைய அந்த ரிலீஜியஸ் ஃபெய்த்தை எக்ஸ்பிளாய்ட் பண்ணக்கூடிய வேலையை தொடர்ச்சியா அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மக்களுக்கு எதுக்கு இந்த இவங்க வந்து ஹிந்து மக்களுடைய உணர்வுகளை வந்து இவங்க பிரதிபலிக்கிறாங்க, அந்த மக்களுடைய உணர்வுகளை பாதுகாக்கிறதுக்காக தான் கட்சி நடத்துறாங்கன்னு சொல்றதெல்லாம் சும்மா பொய். முழுக்க முழுக்க ஹிந்து மக்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய பார்ப்பனியர்களுடைய நலனை பாதுகாக்கிறதுக்கு தான் இவங்க வந்து அக்கறை காட்டுறாங்க. அதுக்கு சில எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க. யூனியன் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய செக்ரட்டரிஸ் 90 செக்ரட்டரிஸ் இருக்கிறாங்கன்னா ஒரே ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க கூட கிடையாது. கிட்டத்தட்ட 87 செக்ரட்டரிஸ் வந்து அப்பர் காஸ்ட் பீப்புளா தான் இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய வைஸ் சான்சலர்ஸ், இங்க இருக்கக்கூடிய செக்ரட்டரிஸ், இங்க இருக்கக்கூடிய high court judges, supreme court judges, அப்புறம் டைரக்டர்ஸ், இவங்க எல்லாருமே யாரா இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரிசர்வேஷனை வந்து பெனிஃபிட் அனுபவிக்காத பார்ப்பனர்கள் தான் அந்த இடத்துல ஃபுல்லா ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அவங்கள பாதுகாப்பதற்கு தான் இவங்களுடைய நோக்கமே. RSS உடைய அஜெண்டாவும் அதுதான். இப்ப RSS உடைய பொலிட்டிக்கல் விங்கா இருக்கக்கூடிய பாஜக இப்போ secularism அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு அகேன்ஸ்டா தொடர்ச்சியா அவங்களுடைய நடவடிக்கைகள் இருக்கு. ஸோ அப்ப இதை மக்கள் மத்தியில அம்பலப்படுத்த வேண்டிய தேவை விசிகாக்கு இருக்கு. விசிகா ஒரு டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ். விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு விசிகாக்கு இருக்கு. ஏன்னா நாங்க புரட்சியாளர் அம்பேத்கருடைய ஐடியாலஜிக்கல் லீகல் ஏர்ஸ் எங்களை நாங்க கிளைம் பண்ணிக்கிறோம். ஸோ அப்படி அப்போ புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கி கொடுத்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக பாஜக செயல்படும் பொழுது அதை மக்கள் மத்தியில நாங்க அமல்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு. ஸோ அதனாலதான் நாங்க மதச்சார்பின்மை காப்போம் அப்படிங்கிறத வந்து கீழே வந்து நாங்க டைட்டிலா நாங்க வச்சோம். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து இந்த பாஜகன்றது வந்து இந்துக்களுக்கு எதிரான கட்சி, முஸ்லிம்களுக்கு எதிரான கட்சி, கிறிஸ்தவர்களுக்கு எதிரான கட்சி, பெண்களுக்கு எதிரான கட்சி, தலித்துகளுக்கு எதிரான கட்சி அப்படின்றத ஒரு விஷயத்தெல்லாம் தாண்டி பாஜக எதுக்கு எதிரான கட்சின்னா பாஜக இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான கட்சி. அப்ப இதை மக்கள் மத்தியில கொண்டு போய் அமலப்படுத்த வேண்டிய விஷயங்கள் இருக்குல்ல. அப்ப இங்க ஏன் பொலிட்டிக்கல் குரூப்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அரசியல் படுத்தப்படாத ஒரு பெரும்பான்மை சமூகம் இருக்காங்கல்ல, அப்ப அந்த பொலிட்டிக்கல் அவேர்னஸ மக்கள் மத்தியில கொண்டு போய் பண்ண வேண்டிய தேவை விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு. அதனாலதான் நாங்க வந்து save secularism, மதச்சார்பின்மையை காப்போம் அப்படிங்கிறத நாங்க வந்து ஒரு அதை முன்னிட்டு நாங்க வந்து இந்த பேரணி முன்னெடுத்தோம்.
இதுக்கு முன்னாடி விசிகா நடத்திய மாநாடுகள் பலவற்றை நம்ம பார்க்க முடியும். அதாவது சனாதன எதிர்ப்பாகட்டும், இல்ல ஜனநாயக காப்பகமாகட்டும், இல்ல இந்த மாநாடாகட்டும், இந்த மாநாடுகள் எல்லாமே எலெக்ஷனை ஒட்டி தான் நடத்தப்படுது. அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி நடத்தப்படுது. அதை வச்சு கூட்டணிக்குள்ள ஒரு பேரம் பேசுறதாகட்டும், இல்ல கூட்டணிக்குள்ள எங்களுடைய பலத்தை நிரூபிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் விசிகா வந்து பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவரத்தை பார்க்க முடியுது. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதுல கொஞ்சம் உண்மை இருக்குதானே செய்யுது.
இல்ல, அப்படி கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்தாலுமே எலெக்ஷன் பேஸ்ல நாங்க பண்றோம் அப்படின்றது எங்களுக்கு அந்த பார்வையே கிடையாது. மக்கள் நலன் சார்ந்துதான் எல்லா விஷயத்தையும் எங்களுக்கு தலைவர் முன்னெடுக்கிறார். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். 2002ல ஜெயலலிதா அவர்கள் வந்து தமிழ்நாட்டுல வந்து கட்டாய மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்த பொழுது அதை எதிர்த்து பலர் பேசினாங்க. நிறைய பேர் பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து அதை அப்போஸ் பண்ணி பேசினாங்க. ஆனா விசிகா மட்டும் நாங்க அதை எப்படி நாங்க கையாண்டோம் அப்படின்னா, இந்துத்துவ பண்பாட்டு திணிப்பு எதிர்ப்பு மாநாடுன்ற ஒரு மாநாட்டை எங்க தலைவர் கட்டமைச்சார். அப்ப எங்களுக்கு அப்ப என்ன தேவை இருந்தது? அப்போ எங்கெல்லாம் வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுடைய பேசிக் ஸ்ட்ரக்சர், கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லியிருக்கக்கூடிய அந்த பிரின்சிபல்ஸ்க்கு அகேன்ஸ்டா ஈவன் பிஜேபியா இருக்கட்டும், ஏடிஎம்கேவா இருக்கட்டும், யார் ஒரு விஷயத்தை செயல்பட்டாலுமே அந்த விஷயத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பும் தேவையும் ரெஸ்பான்சிபிலிட்டி விசிகாக்கு இருக்கு. ஸோ அப்ப நாங்க என்ன பண்றோம்னா, ஒரு சோசியல் இக்னரன்ஸ் இங்க இருக்குல்ல, ஒரு அரசியல் அறியாமை இருக்குல்ல, அப்போ அந்த மக்கள் மத்தியில ஒரு பொலிட்டிக்கல் அவேர்னஸ் உருவாக்க வேண்டிய தேவை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இருக்கு. அப்போ பாஜக வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக மட்டுமே வந்து செயல்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி இந்தியாவில இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்து மக்களுக்கு எதிராகவும் பாஜக செயல்படுறாங்க அப்படிங்கிறத வந்து மக்கள் மத்தியில போய் சொல்ல வேண்டிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறதுனால இந்த ரேலியை நாங்க கண்டக்ட் பண்ணியிருக்கிறோம். இப்ப இந்த ரேலி சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் நாங்க இங்க ஒன்று கூடுறோம். அப்போ ஒன்று கூடி என்ன விஷயத்த பேசுறோம், அப்ப எல்லாருக்கும் வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் ஏற்படும், எல்லாரும் பார்ப்பாங்க. சோ அப்ப நாங்க சொல்லக்கூடிய மெசேஜ் போய் சேரும். பாஜக வந்து தமிழ்நாட்டுல இங்க வளர முடியாம இருக்கிறாங்க, அதற்கான காரணம் என்னன்னா, பொலிட்டிக்கலா வந்து டிஎம்கே இங்க ஆட்சியில் இருக்கலாம், ஏடிஎம்கே அப்போசிஷன் பார்ட்டியா இருக்கலாம். ஆனா ஐடியாலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ல பிஜேபி தமிழ்நாட்டை வளர விடாம பாத்துக்க வேண்டிய தேவையும் பொறுப்பும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இருக்கு. நாங்க பிளே பண்ற ரோல் தான் இன்னைக்கு பிஜேபியை வேற எந்த அம்பேத்கர் மூவ்மெண்ட்டும் வேற எந்த ஸ்டேட்லயுமே இந்த அளவுக்கு அம்பலப்படுத்துனது கிடையாது. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்க என்ன பண்றோம்னா, பிஜேபி பண்ற ஒவ்வொரு மிஸ்டேக்ஸுமே அந்த மிஸ்டேக்ஸ் வந்து அகேன்ஸ்ட் வந்து முஸ்லிம்ஸ்க்கு அகேன்ஸ்டா அவங்க பண்றாங்க, கிறிஸ்டின்ஸ்க்கு அகேன்ஸ்டா அவங்க பண்றாங்கன்றதை விட கான்ஸ்டிடியூஷனுக்கு அகேன்ஸ்டா பண்றாங்க அப்படின்றத இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்து மக்கள் மத்தியிலே நாங்க ஒரு சோசியல் அவேர்னஸ் கிரியேட் பண்றோம். அதற்காக தான் இந்த ரேலியை கண்டக்ட் பண்றோமா தாண்டி இதுல எங்களுக்கு எந்த விதமான எலக்டோரியல் பெனிஃபிட் வந்து எங்களுக்கு அந்த பர்ஸ்பெக்டிவ் எங்களுக்கு கிடையவே கிடையாது. எப்பவுமே விசிகா வந்து அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல எந்த விஷயத்தையுமே அணுகுனது கிடையாது. இப்போ எங்களுக்கு இதுல இருக்கிற ஒரே முக்கியமான நோக்கம் என்னன்னா, பாஜக செய்யற தவற தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு இடத்துல நாங்க வந்து இப்ப இந்தியா முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு காங்கிரஸ் மாதிரி எல்லா இடங்கள்லயுமே எங்களுக்கு அந்த கட்டமைப்பு எங்களுக்கு கிடையாது. ஆனா எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. என்ன பொறுப்பு இருக்குன்னா, பாஜக பண்ணக்கூடிய தவறுகளை பெரும்பான்மை மக்கள் கிட்ட நாங்க அதை அம்பலப்படுத்துவோம். அவங்க பாஜகவுக்கு எதிரான ஒரு உளவியலை நாங்க உருவாக்குவோம்.
ம்.
இப்போ அதுதான் வந்து தேர்தல் நேரத்துல பாஜக தோக்கடிக்கும். அந்த சைக்காலஜி இருக்குல்ல, ஆன்டி பிஜேபி சைக்காலஜி இங்க தமிழ்நாட்டுல இருக்குல்ல. எந்த கட்சி ஒரு கட்சியோட போய் இணைஞ்சா பலம் பெறும் தான் சொல்லுவாங்க. ஆனா தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல மட்டும்தான் பிஜேபியோட கூட்டணி வச்சா அது பொது வெளியில கூட சொல்ல முடியல. அவங்களுடைய தலைவர்களோட புகைப்படத்தை மறைச்சிட்டு தான் போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போக வேண்டிய தேவை இங்க இருக்கு.
ம்.
அப்போ பிஜேபின்றது வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல அவங்க பாலிங்க சொல்லணும்னா ஒரு தீண்டப்படாத கட்சியா தான் பிஜேபி இருக்கு. பொலிட்டிக்கலா நான் சொல்றேன், அதை தவறான அர்த்தத்துல புரிஞ்சுக்க வேணாம். பிஜேபின்றத வந்து பிஜேபியோட யார் போய் சேர்ந்தாலுமே நம்ம வீக் ஆயிடுவோம் அப்படின்ற ஒரு உளவியல் இங்க இருக்குல்ல.
ம்.
இது மக்கள் மத்தியில இந்த சைக்காலஜி எப்படி கட்டமைக்கப்பட்டது? அப்போ இங்க பெரியாருக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தது. அப்போ பெரியாருடைய கொள்கை வாரிசுகள்னு எங்களை நாங்க டிக்ளேர் பண்ணிக்கிறது வந்து விஜய் மாதிரி சும்மா பேரளவுல நாங்க டிக்ளேர் பண்ணிட்டு போகாம மக்கள் மத்தியில பிஜேபி எடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளுமே அம்பலப்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறதுனால எலக்டோரியல் ஆஸ்பெக்ட்ல இருந்து நாங்க அப்ரோச் பண்ணாம கான்ஸ்டிடியூஷனுக்கு அகேன்ஸ்டா பிஜேபி நடந்துக்குதுன்றத மக்கள் மத்தியில அம்பலப்படுத்துறதுக்காக மட்டும்தான் இந்த ரேலியை கொண்டு வந்தோம்.
ம்.
இதுல எங்களுக்கு எந்த விதமான பொலிட்டிக்கல் கால்குலேஷன் எதுவுமே கிடையாது.
ரைட். இல்ல, இந்த கேள்வி எதனால எழுந்துச்சுன்னா, பிஜேபி சார்பா வந்துட்டு விரைவிலேயே வந்துட்டு திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி வெளியே வர போகுது அப்படின்னு சொன்ன உடனே திரும்பவும் வந்து விசிகா மேலதான் வந்துட்டு குறி பாயறத பார்க்க முடியுது. தொடர்ச்சியா கடந்த 2 வருஷங்களா பாக்குறோம், விசிகா மேல கூட்டணி சார்ந்து ஒரு கண் இருக்கிறதா பார்க்க முடிஞ்சுது, அது நெருக்கடி இருக்கிறதா பார்க்க முடியுது. கட்சிக்குள்ள என்ன மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு, கட்சி தொண்டர்கள் எப்படி உணர்றாங்கன்னு நினைக்கிறீங்க இந்த குற்றச்சாட்டுகளை பார்த்து?
அதாவது திமுகல இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியே வரும்னு சொல்றாங்கல்ல, வெளியே வந்தா நாங்க யாரோட போக போறோம்? ஏடிஎம்கேயோட போக போறோமா? நிச்சயம் முடியாது. ஏன்னா அந்த இடத்துல பிஜேபி இருக்கு. பிஜேபி இருக்கிற இடத்துல, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற இடத்துல விசிகா இருக்காது. அப்ப விசிகாக்கு வந்து எந்த இடத்துல நாங்க வந்து திமுகல இருந்து வெளியில வரோம் அப்படின்னா வேற என்ன ஸ்டாண்ட் நாங்க எடுக்க போறோம் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல. அப்போ இந்த இடத்துல ஏடிஎம்கேவோட நாங்க போகிறதுக்கான வாய்ப்பு சுத்தமா எங்களுக்கு கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல ஆல்ரெடி பிஎம்கேவோ பிஜேபியோ அந்த இடத்துல அவங்க இருக்கிறாங்க. ஸோ விஜயோட நான் வந்து விசிகா போவோம் அப்படின்னு பார்த்தா விஜய்க்கு வந்து என்ன பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி இருக்கு, விஜய்க்கு என்ன பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எதுவுமே கிடையாது. அப்போ விஜயோட எங்க தலைவரை கம்பேர் பண்றதுன்றதே வந்து எங்களால ஏற்றுக்க முடியாது. அப்போ விஜயோட வந்து எங்களுக்கு விசிகா போறதுக்கான வாய்ப்பு முடியாது. நாங்க திமுக கூட்டணியில தான் தொடர்றோம் அப்படின்றத எங்க தலைவர் எல்லா இடங்கள்லயுமே சொல்றாரு. சீட் ஷேரிங்ல சில வந்து பேச்சுவார்த்தைகள் முரண்பாடுகள் வரலாம். அப்படி வந்தாலுமே அது ரெண்டு தலைவர்கள் பேச்சு அந்த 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 விஷயத்தை வந்து பேசி தீர்த்துப்பாங்க. ஸோ இந்த விஷயத்துல இதுக்காக விடுதலை சிறுத்தைகள் வெளியே வரும், திமுக கூட்டணியில இருந்து வெளியே வந்துரும் அப்படின்னு சொல்றதெல்லாம் சும்மா உசுப்பேத்தி விடுற வேலை. விசிகாக்கு ஒரு லார்ஜர் பர்ஸ்பெக்டிவ் இருக்கு. என்னன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவோட நாங்க உடன்படுற பாயிண்ட் என்னன்னா anti BJP, anti fascism.
ம்.
So பிஜேபியை எதிர்க்கிறதுக்கு தமிழ்நாட்டுல ஒரு கட்டமைப்பு ரீதியா வலிமையான ஒரு கட்சி எதுன்னா திமுக தான். சோ அந்த பாயிண்ட்டை நாங்க உடன்படுறோம். திமுகவோட எங்களுக்கு முரண்பாடு இல்லையான்னு கேட்டா முரண்பாடு இருக்கு. முரண்பாடு இருக்குதுன்றத நாங்க சைலண்டா ஒரு மியூட் ஸ்பெக்டேட்டரா நாங்க இல்ல. திமுக கூட்டணியிலேயே இருந்துகிட்டு திமுக அரசை எதிர்த்து அதிகமா போராட்டம் நடத்தின கட்சி எதுன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அப்ப எந்த இடத்துல நாங்க முரண்படுறோமோ அந்த இடத்துல நாங்க வந்து அதை எக்ஸ்பிரஸ் பண்றோம். எந்த இடத்துல நாங்க உடன்படுறோமோ அந்த இடத்துல நாங்க அவங்களோட சேர்ந்து நம்ம பயணிக்கிறோம். எலக்டோரியல் பாலிடிக்ஸ்ல விசிகா வந்து திமுகவோட நாங்க இருந்து தேர்தலை சந்திப்பதற்கான நோக்கம் என்னன்னா, இங்க பிஜேபியை வந்து வீழ்த்தணும். இங்க பிஜேபி வளர்வதற்கான ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பொலிட்டிக்கல் கிளைமேட்டை உருவாக்கி கொடுக்கிறது யாரு? இங்க பிஜேபிக்கு ஒரு பிளாட்ஃபார்மே கிடையாது. ஆனா பிஜேபி தமிழ்நாட்டுல வளர்வதற்கான முயற்சி எடுக்கிறாங்க. ஆனா அதற்கேற்ற ஒரு பொலிட்டிக்கல் கிளைமேட்டை உருவாக்குறாங்கல்ல, அது யார் பண்றா? இங்க இருக்க ஏடிஎம்கே தான் பண்றாங்க, இங்க இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி தான் பண்றாங்க. அப்போ அப்படியேப்பட்ட கட்சியோட விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கூட்டணி வைக்குமா? அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ நாங்க திமுக கூட்டணியில தான் தொடர்றோம். இது என்னன்னா, இங்க தலித் அகேன்ஸ்ட் கிரைம்ன்றது வந்து தமிழ்நாட்டுல மட்டும் நடக்கல, இந்தியா முழுவதுமே நடக்குது. அப்போ தமிழ்நாட்டுல நடக்கிற தலித் அகேன்ஸ்ட் நடக்கக்கூடிய அந்த கிரைம்க்கு வந்து இவங்க டைரக்டா டிஎம்கேல இருக்கக்கூடிய கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சரையோ இல்ல துணை முதலமைச்சரையோ கனெக்ட் பண்ணி பேசுவதன் மூலமாக விசிகாக்கு திமுகக்கு ஒரு பிக்ஷனை ஏற்படுத்தி அந்த இடத்துல இருந்து விசிகாவை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஒரு பெரிய வந்து ஒரு கான்ஸ்பிரசி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்துல அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா வந்து நாங்க வந்து வளர்ந்திருக்கிறோம். இது அவங்களால வைத்தறிச்சல் வந்து பொறுத்துக்க முடியல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து தமிழ்நாட்டுல வளர்றது வந்து பாஜகவுக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு வீழ்ச்சி. ஸோ அதை அவங்க விரும்ப மாட்டாங்க. அப்போ விசிகாவே இந்த இடத்துல காலி பண்ணணும். அப்ப திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகளை பிரிச்சா விடுதலை சிறுத்தைகளும் வந்து பெரிய லெவல்ல வந்து அவங்களுக்கு போகக்கூடிய ஒரு வாக்கு சதவீதத்தை நம்மளால தடுக்க முடியும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து ஐசோலேட் பண்ண முடியும். அவங்களோட நோக்கம்லாம் என்னன்னா, திமுக ஐசோலேட் பண்ணுன்றது கிடையாது. விடுதலை ஐடியாலஜிக்கலா ரொம்ப பவர்ஃபுல்லா இயங்கக்கூடிய எங்க தலைவரை ஐசோலேட் பண்ணும், விசிகாவை ஐசோலேட் பண்ணும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தனிமைப்படுத்துவதன் மூலமா இங்க வந்து சனாதன சக்தி வளர்றதுக்கான வாய்ப்பை சூழலை உருவாக்க முடியும். அப்ப என்னன்னா, திமுக வந்து தலித்துகளுக்கு எதிராக வந்து எதிரான ஒரு கட்சி அப்படின்ற ஒரு தோற்றத்தை அவங்க உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. தலித் ரிலேட்டடான கிரைம்ஸ் நடக்குதான்னு கேட்டா நடக்குது. அதற்கு எதிராக நடவடிக்கைகள் தேவையான்னு கேட்டா தேவைதான். அதை நாங்க கூட்டணியில இருந்துகிட்டு நாங்க எக்ஸ்பிரஸ் பண்றோம். ஆனா கூட்டணியில இல்லாத கட்சி இருக்கிறாங்க, ஏடிஎம்கே இருக்கிறாங்களா, ஏடிஎம்கே தலித் ரிலேட்டடான கிரைம்ஸ்ல வந்து எந்த அளவுக்கு போராட்டத்தை வீரியமா முன்னெடுத்திருக்கிறாங்க, இல்ல விஜய் எந்த அளவுக்கு வந்து போராடி இருக்கிறாரு, பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அளவுக்கு போராடி இருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு போராடி இருக்கிறாங்க. சோ திமுக கூட்டணியில இருந்துகிட்டே விசிகா போராடுறாங்க. அப்ப திமுக கூட்டணியில இல்லாத அப்போசிஷன் பார்ட்டியா இருக்கக்கூடிய நான் சொன்ன இந்த கட்சிகள்லாம் தலித் ரிலேட்டடான கிரைம்ஸ்ல எந்த அளவுக்கு முன்னெடுத்திருக்கிறாங்க, எவ்வளவு போராடி இருக்கிறாங்க என்ற கேள்வி யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. அப்ப இதை பேசக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியை தொடர்ந்து அவங்க கேள்வி கேட்பதற்கான நோக்கம் என்னன்னா, விசிகாவை திமுக கூட்டணியில ஸ்பிளிட் பண்ணணும், அது மூலமா விசிகாவை ஐசோலேட் பண்ணணும், விசிகாவை வந்து வளர்ச்சியை தடுக்கணும், திமுக வந்து வந்து தேர்தல் எலக்டோரியல் பாலிடிக்ஸ்ல அவங்க வெற்றி பெறக்கூடாது. ஸோ இப்படி ஒரு சூழலை உருவாக்குனா தமிழ்நாட்டுல பிஜேபியால வளர முடியும்னு நம்புறாங்க.
அதற்கான ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஏற்பாடை வந்து ஏடிஎம்கே செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த பிஜேபி வளர்வதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கறத பாட்டாளி மக்கள் கட்சியும் ஏடிஎம்கே தான்.
ரைட், ஓகே சார், பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க, மிக்க நன்றி சார்.
நன்றி தோழர்.
ஜூன் 14 Trichy யில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் முனைவர் thol thirumavalavan அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.